அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படத்தில் வரும் ஒரு சில கதாபாத்திரங்கள் கதைக்கு திருப்பு முனையாக அமைந்து விடுகிறது. அவ்வாறு படத்தில் இருக்கும் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த பின்பு உண்மையில் மரணத்தை சம்பவித்த நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் ஒரு சில நடிகர்கள் சென்டிமெண்டாகவே இது போன்ற கதாபாத்திரங்களை தவிர்த்து விடுவார்கள். அவ்வாறு விருப்பமில்லாமல் ஏற்று நடித்த பின்பு அதுவே அவர்களுக்கு கடைசி படமாக மாறியதும் உண்டு. சிவாஜி கணேசன் படையப்பா. 1999இல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பூ பறிக்க வருகிறோம் மற்றும் படையப்பா ஆகிய இரண்டு படங்களில் நடித்திருக்கிறார். அதில் குறிப்பாக படையப்பா படத்தில் சிவாஜி தன் வீட்டை துறந்த துக்கத்தில் இறப்பது போன்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருப்பார். அதன்பின் எந்த படங்களிலும் நடிக்காத இவர் 2001இல் மண்ணுலகத்தை விட்டு பிரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரகுவரன் யாரடி நீ மோகினி. பல வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த இவர் யாரடி நீ மோகினி படத்தில் தனுசுக்கு பொறுப்பான அப்பா கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். மேலும் இந்த படத்தில் தூக்கத்திலேயே இறந்தது போன்ற காட்சியில் இடம்பெற்ற இவர் இப்படம் வெளிவருவதற்கு முன்பே மார்ச் 2008இல் இறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரத்பாபு போர் தொழில். ரஜினியின் நண்பனை போன்று பல சப்போர்ட்டிங் ரோலில் நடித்தவர் சரத்பாபு. இந்த நிலையில் சரத்குமாரின் மாறுபட்ட நடிப்பில் வெளிவந்த போர் தொழில் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் இடம்பெற்ற சரத்பாபு அந்த படத்தில் இறக்கும் காட்சியில் நடித்திருக்கிறார். ஆனால் அந்த படம் வெளி வருவதற்கு முன்பே அவர் இறந்துவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சில்க் ஸ்மிதா சுபாஷ். 1996இல் அர்ஜுன், ரேவதி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் இடம்பெற்று நடித்த படம்தான் சுபாஷ். இந்த படத்தில் அர்ஜுனோடு சில்க் ஸ்மிதா ஒரு ஐட்டம் டான்ஸில் இடம்பெற்றிருப்பார். ஆனால் இவருக்கு இந்த படமே கடைசி படமாக மாறிவிட்டது. அதே ஆண்டு 23 செப்டம்பர் மாதம் இவர் இறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அருண் அலெக்ஸாண்டர் மாஸ்டர். சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாகவும் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் தமிழ் சினிமாவில் இடம்பெற்றவர் அருண் அலெக்ஸாண்டர். விஜயின் மாஸ்டர் படத்தில் விஜய் சேதுபதிக்கு எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். மேலும் இந்த படத்தில் இறக்கும் காட்சியேற்ற இவர் உண்மையில் இந்த படம் வெளிவருவதற்கு முன்பே 2020இல் இறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.